ஹாய் கேஸ், இலங்கை மாணவர்களின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் மிக முக்கியமான இரண்டு தேசிய தேர்வுகளான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை மற்றும் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைகளின் திகதிகள் குறித்த தகவல்களையும் ஐந்தாம் தர புலமைப் பரிசில் பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடர்பான அனைத்து அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளையும் இந்த வீடியோவில் விரிவாக கூறியுள்ளேன். இந்த வீடியோவில் சொல்லப்பட்டுள்ள தகவல்கள் அனைத்தும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அறிந்திருக்க வேண்டிய முக்கியமான விடயங்களாகும். இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் அனைத்து தகவல்களையும் தெரிந்து கொள்ள முடியும். முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை மற்றும் சாதாரண தர பரீட்சை பற்றிய முக்கிய அறிவிப்புகளை பார்க்கலாம். இலங்கை பரீட்சை திணைக்களம் வெளியிட்ட அதிகாரப்பூர்வ கால அட்டவணையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உயர்தர பரீட்சை ஆனது எதிர்வரும் நவம்பர் பத்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பித்து டிசம்பர் ஐந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பின் மூலம் மாணவர்கள் தங்களின் இறுதிக்கட்ட படிப்பை திட்டமிடுவதற்கு இது ஒரு சிறந்த கால அளவை வழங்குகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்றிலிருந்து பார்த்தால் மூன்று மாதங்களுக்கும் மேலான நேரம் இருப்பதால் மாணவர்கள் தங்கள் பாடத்திட்டத்தை முழுமையாக மீளாய்வு செய்து பலவீனமான பாடப்பகுதிகளில் கவனம் செலுத்தி மாதிரி வினாத்தாள்களில் உள்ள கேள்விகளை நேரத்திற்குள் செய்து பார்த்து தங்கள் பயிற்சியை மேற்கொள்ள முடியும். மேலும் இது பரீட்சை பதற்றத்தை குறைத்து தன்னம்பிக்கையுடன் தேர்வுக்கு தயாராகவும் உதவுகிறது. அதோடு மட்டுமன்றி கல்வி அமைச்சானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சாதாரணதர பரீட்சையானது அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினேழு முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறு வரை நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டமிடல் மாணவர்கள் தங்கள் அடுத்த கட்ட கல்விக்கான திட்டங்களை முன்கூட்டியே அமைத்து கொள்ள உதவும் என்பதில் சந்தேகமில்லை. அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரீட்சையில் பரீட்சை பற்றிய சில தகவல்களை பார்க்கலாம். மாணவர்களின் ஆரம்பகால கல்வி பயணத்தின் ஒரு முக்கிய மைல்கல்லான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஐந்தாம் தர புலமை பரீட்சையில் பரீட்சையானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி அன்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, நாடு முழுவதும் நடைபெற்றது. இந்த ஆண்டு சிங்களம் மற்றும் தமிழ் மொழியில் தோற்றிய மாணவர்கள் உட்பட மொத்தமாக மூணு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி ஒரு பேர் இந்த பரீட்சையில் பங்கு பெற்றினர். இதில் எழுபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி பதிமூன்று பேர் தமிழ் மொழி விண்ணப்பதாரர்கள் என்பதும் தொள்ளாயிரத்தி ஒரு மாணவர்கள் சிறப்பு தேவையுள்ளவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர்களில் பனிரெண்டு பேர் பிரஜில் வழியிலும் ஏனைய அனைவரும் சிங்கள மொழியிலும் பரீட்சைக்கு தோற்றினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த பரீட்சைக்காக நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு பரீட்சை மையங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. பிரெயில் என்பது பார்வையற்றோர் அல்லது பார்வை குறைபாடு உள்ளவர்கள் படிக்கவும் எழுதவும் பயன்படுத்தும் ஒரு ஒளிசாரா தொடுகை எழுத்து முறை ஆகும். இதை பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த லூயி பிரெயில் என்பவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் உருவாக்கினார். பிரெயில் முறையில் எழுத்துக்கள், எண்கள் மற்றும் குறியீடுகள் சிறிய உயர்ந்த புள்ளிகளின் வடிவில் இருக்கும். இப்புள்ளிகளை விரல்களால் தொடுவதன் மூலம் உணர்ந்து வாசிக்க முடியும். பிரெயில் முறையில் ஒவ்வொரு எழுத்தும் அதிகபட்சம் ஆறு புள்ளிகளால், இரண்டு வரிசை தர மூன்று புள்ளிகளால் உருவாக்கப்பட்டிருக்கும். புள்ளிகளின் வேறுபட்ட அமைப்புகள் வெவ்வேறு எழுத்துக்களையும் சின்னங்களையும் குறிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ், ஆங்கிலம், கணிதம் மற்றும் இசை குறியீடு போன்றவற்றிற்கும் பிரெயிலில் வடிவங்கள் உள்ளன. சுருக்கமாக சொல்லப்போனால் பிரெயில் என்பது பார்வையற்றோரின் கண் போல செயல்படும் தொடுகை முறை எழுத்து வடிவமாகும். அத்துடன் புலமை பரீட்சை பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான நேர அட்டவணையும் மிகவும் தெளிவாக குறிப்பிடப்பட்டு வழங்கப்பட்டிருந்தது. அவற்றின் விவரங்களை பார்க்கலாம். மாணவர்கள் காலை எட்டு முப்பது மணிக்கு முதல் பரீட்சை மையத்திற்கு வருகை தந்து காலை ஒன்பது மணிக்குள் பரீட்சை மண்டபத்தில் அமர வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. மாணவர்களுக்கான பரீட்சையானது காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கி பத்து நாற்பத்தி ஐந்து மணி வரை செகண்ட் பார்ட் நடைபெறும் எனவும், அதற்கு பிறகு முப்பது நிமிட இடைவேளை வழங்கப்படும் எனவும், அதன் பின்னர் காலை பதினொன்று பதினைந்து மணி முதல் பனிரெண்டு பதினைந்து மணி வரை பெஸ்ட் பார்ட் நடைபெறும் எனவும் தெளிவான நேர அட்டவணை வழங்கப்பட்டிருந்ததால் இது மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பரீட்சை மேற்பார்வையாளர்களுக்கும் மிகவும் உதவியாக இருந்தது. மேலும் ஆகஸ்ட் ஆறு நள்ளிரவு முதல் புலமை பரிசில் பரீட்சைக்கான அனைத்து தனியார் வகுப்புகள், திருத்தப்பட்ட பாடங்கள், யூக கேள்விகள் அடங்கிய வினாத்தாள்களை விநியோகித்தல், சுவரொட்டிகள் மற்றும் துண்டு பிரசுரங்களை வெளியிடுதல் போன்றவை தடை செய்யப்பட்டன. இது மாணவர்கள் பதட்டமின்றி பரீட்சைக்கு தயாராவதற்கும் பரீட்சையின் நேர்மைத்தன்மையை பாதுகாப்பதற்கும் ஒரு முக்கிய நடவடிக்கையாக அமைந்தது. மேலும் அவசர காலங்களில் தொடர்பு கொள்ள ஒன்று ஒன்று ஏழு ஹொட்லைன் சேவைகளும் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. மேலும் பரீட்சை முடிவுகள் எப்போது வெளியிடப்படும் என்ற தகவல்களையும் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை முடிவுகள் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபதாம் தேதிக்குள் வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இந்த முடிவுகள் மாணவர்களின் எதிர்கால பாடசாலை நுழைவிற்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அத்தோடு புலமை பரீட்சையில் பரீட்சை முடிவுகளை results dot exam dot G O V dot L K என்ற கல்வி அமைச்சின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் ஆன்லைன் மூலமோ அல்லது ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்பது எஸ்எம்எஸ் சேவை மூலமாகவோ மாணவர்களின் ரிசல்ட்ஸ்களை தெரிந்து கொள்ள முடியும் என்று கூறப்பட்டுள்ளது.
பெற்றோர்கள் இந்த முடிவுக்காக காத்திருக்கும் அதே வேளையில் மாணவர்கள் தொடர்ச்சியாக கல்வி நடவடிக்கையில் கவனம் செலுத்த ஊக்கமளிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் போலியான செய்திகளை நம்ப வேண்டாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. இப்போது A/L மற்றும் O L மாணவர்களுக்காக வழங்கப்பட்டுள்ள சில முக்கியமான ஆலோசனைகள் பற்றி பார்ப்போம். பரீட்சை திகதிகள் உறுதியானதால் மீதமுள்ள நாட்களை பகுதி பகுதியாக பிரித்து ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒரு திட்டத்தை வகுத்து படிப்பது மிகவும் அவசியமானதாகும். மேலும் பழைய வினாத்தாள்களை செய்து பார்ப்பது பரீட்சை வடிவமைப்பு மற்றும் நேர மேலாண்மையை புரிந்து கொள்ள உதவுகிறது. அத்துடன் கல்வி அமைச்சு மற்றும் பரீட்சை திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களை தொடர்ந்து பார்வையிடுவது சரியான தகவல்களை பெறுவதற்கு உதவும் என்பதுடன், மேலும் சமூக ஊடகங்களில் பரவும் வதந்திகளை நம்பாமல் கிடைக்கும் தகவல்கள் அதிகாரப்பூர்வமாக வழங்கப்படுகிறதா என உறுதி செய்து கொள்ள வேண்டும். அத்தோடு பரீட்சை நேரத்தில் மன அமைதியுடன் இருப்பது மிகவும் முக்கியமானதாகும். இதற்கு நல்ல உறக்கம், ஆரோக்கியமான உணவு மற்றும் சிறிய உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது மன அழுத்தத்தை குறைக்க உதவும். மேலும் பரீட்சை தினத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் முன்கூட்டியே தயார் செய்து வைத்திருப்பதும் மிகவும் சிறந்ததாகும். குறிப்பாக சொல்லப்போனால் அட்மிஷன் கார்டு, அடையாள அட்டை, பேனா, பென்சில், அலி ரப்பர் மற்றும் ரூலர் ஆகியவை இவற்றுள் அடங்கும். குறிப்பாக கல்வி சார்ந்த தகவல்களை பெற சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவது சிறந்தது. அல்லது பரீட்சை பற்றிய தேவையில்லாத மன அழுத்தங்களை ஏற்படுத்தும் விடயங்களிலிருந்து விலகி இருப்பது நல்லதாகும். இந்த அறிவிப்புகள் அனைத்தும் இலங்கையின் கல்வி பயணத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் திட்டமிட்ட ஒழுங்கமைப்பு, அதிகாரப்பூர்வ தகவல்கள் மற்றும் மன அமைதி ஆகியவை மாணவர்களின் வெற்றியை உறுதிப்படுத்தும் விடயங்களாகும். எதிர்கால சந்ததியினரின் கனவுகளை நனவாக்க இத்தகைய வழிகாட்டல்களே உறுதுணையாக இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. புலமை பரீட்சையில் பரீட்சை எழுதிய மாணவர்களுக்கும் எதிர்காலத்தில் கல்வி பொதுத்தராதர சாதாரண தரம் மற்றும் உயர்தரம் எழுத இருக்கும் மாணவர்களுக்கும் எமது சேனல் சார்பாக வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.